Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இந்த டிஷ்ஷோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? இதோட ப்ரைஸ் வந்துட்டு 20 ரூபான்னு சொன்னால் நம்ப முடியுதா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம gangaikonda cholapuram இருக்குது பார்த்தீங்களா, கோவிலேருந்து ஒரு 200 மீட்டருக்குள்ளார, 100 to 200 மீட்டருக்குள்ளார தான் இந்த ஹோட்டல் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ஃபுல் ஏசிங்க. இப்போ வந்து பாருங்கள், ஹோட்டல் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேருந்து அப்படியே ஒரு 200 மீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்கும். ஹோட்டலோட பேர் வந்து பிரகதீஸ்வரா உணவகம் ஏசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இட்லி 5 ரூபா, வடை 5 ரூபா, அதுக்கப்புறம் பொங்கல் வந்து 20 ரூபா, தோசை 30 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. ஹோட்டல் வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. உள்ளார போய் டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்குங்க. ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக வந்து செய்கிறாங்க. அது சாம்பாரில் உப்பு கம்மியாக இருந்தது நாங்கள் சாப்பிட்ட போது. இல்லை டெய்லியும் அப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரில. மீதி வைஸ் வந்து சொல்லணும்னா கார சட்னி, 3 விதமான சட்னி கொடுக்குறாங்க. நான் பொங்கல் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தேங்க. 3 விதமான சட்னிலாம் கொடுத்துருந்தாங்க. இங்கே பாருங்களேன், நாங்கள் 2 பேர் சாப்பிட்டோம், நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட்டோம். அதுக்கு 130 ரூபா தான் வந்தது. சில ஹோட்டல்லாம் போனால் ஒரு டிஷ் சாப்பிட்டாலே வந்து நமக்கு 130 ரூபா வந்துடும். நீங்கள் gangaikonda cholapuram போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஹோட்டல் போய் எல்லா அமௌண்ட்டும் வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. தோசைலாம் 30 ரூபா தாங்க. குவான்டிட்டி வைஸ் ஓகே தான், ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஃபேமிலியோடு போனீங்கன்னா அங்கே போய் உட்காந்து நல்லா சாப்பிட்லாங்க. அங்கே வேலை பார்க்குறவர்கிட்ட வந்து கேட்டோம், இதை வந்து யாருங்க ரன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். இது வந்து கங்கை கொண்ட சோழபுரத்திலே இருக்கிறவங்க தான் ரன் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவங்க சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சொந்த ஊர்க்காரர் தான் வந்து இதை வச்சு நடத்திட்டு இருக்காரு. எங்களுக்கு ப்ராஃபிட் வைஸாலாம் இதில் வந்து ப்ராஃபிட்லாம் கிடையாதுங்க, அவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாருங்க அப்படின்னாங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போயிட்டு ஒரு ஃப்ரீயாக வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எப்படி சொல்கிறது, கங்கை ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழனோட பற்றி தெரிஞ்சுக்கணும்னு போகிறீங்கன்னா அந்த கோயிலை பார்த்துட்டு ஒரு அளவுக்கு அஃபோர்டபுளாக, ரொம்ப அஃபோர்டபுளாக சொல்லாங்க, ரொம்ப கம்மியான காசில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான சாப்பாடு வந்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து தாராளமாக போங்க. பசங்க குழந்தைங்க யாரை வேணாலும் கூட்டிகிட்டு போங்க. சாப்பாடு வைஸ் நல்லா தாங்க இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.